Z is equal to ரெண்டு கூட்டல் மூணு ஐ எனக் கொண்டு கீழ்காணும் கலப்பெண்களை ஆர்கன் தளத்தில் குறிக்க. ஸோ இங்கே என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க? Z, I Z, Z கூட்டல் I Z, Z minus I Z, Z minus I Z. Okay, so first என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நமக்கு Z வந்து கொடுத்துருக்குறாங்க. So Z is equal to ரெண்டு கூட்டல் மூணு ஐ. ஓகே, ஸோ அடுத்து என்ன கேட்டிருக்கிறாங்க? ஐஇசட் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அதை வந்து என்னது இசட் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஐஇசட் அப்படிங்கிறது என்னது? இந்த இசட்டை வந்து நம்ம ஐயால் பெருக்கிறது. ஓகே, ஸோ I பெருக்கல் ரெண்டு கூட்டல் மூணு ஐ. ஓகே, ஸோ நமக்கு இங்கே ஐயால் அது பெருக்கும்போது என்ன ஆயிரும்? இங்கே ரெண்டு ஐ அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் கூட்டல் இந்த மூணு, இந்த ஐயையும் பெருக்கும்போது நமக்கு ஐ ஸ்கொயர். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஐ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். ஸோ அதனால் இது என்னது? இது மைனஸ் மூணு அப்படின்னு ஆயிரும். இது கூட்டல் ரெண்டு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் my Z கூட்டல் ஐஇசட் கேட்டிருக்காங்க. அதை வந்து என்னது இசட் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இசட் கூட்டல் I Z. Okay, so Z வந்து என்ன தெரியும் நமக்கு? ரெண்டு கூட்டல் மூணு ஐ அப்படின்னு தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் கூட்டல் ஐஇசட் அப்படிங்கிறது என்னது? இங்கே தான் கண்டுபிடிச்சிக்கணும், மைனஸ் மூணு கூட்டல் ரெண்டு ஐ. ஸோ ரெண்டு கூட்டல் மைனஸ் மூணு அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே மூணு ஐ கூட்டல் ரெண்டு ஐ அப்படிங்கிறது ப்ளஸ் அஞ்சு ஐ. ஸோ இதுதான் வந்து நமக்கு இசட் ப்ளஸ் ஐஇசட். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னது? இந்த இசட் ஆல்ரெடி நமக்கு தெரியும், மைனஸ் ஐஇசட் கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பேர் வந்து இசட் த்ரீன்னு கொடுத்துக்கலாம். Okay, so minus I Z. So minus I பெருக்கல் இசட் அப்படிங்கிறது என்னது? ரெண்டு கூட்டல் மூணு ஐ. ஸோ மைனஸ் ஐயால் உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது மைனஸ் ரெண்டு ஐ மைனஸ் மூணு I square. Okay, so I ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். ஸோ இங்கே மைனஸ் மூணு இருக்குது. அப்போ இது வந்து ப்ளஸ் மூணு ஆயிரும். ஸோ மூணு மைனஸ் ரெண்டு ஐ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நாம வந்து என்னது இசட் ஃபோர் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இசட் ஃபோர் அப்படிங்கிறது இசட் மைனஸ் ஐ. அடுத்து நாம கண்டுபிடிக்க போகிறது Z minus I Z. So அதுக்கு வந்து என்னது இசட் ஃபோர் அப்படின்னு எழுதிக்கலாம். இசட் மைனஸ் ஐஇசட் அது வந்து என்னது? இசட் நமக்கு தெரியும் ரெண்டு கூட்டல் மூணு ஐ. அதுக்கப்புறம் மைனஸ் ஐஇசட் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இங்கே மூணு மைனஸ் ரெண்டு ஐ. ஸோ இது வந்து என்னது? ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஐ. ஸோ ரெண்டு கூட்டல் மூணு அப்படிங்கிறது என்னது? அஞ்சு. அதுக்கப்புறம் மூணு ஐ மைனஸ் ரெண்டு ஐ அப்படிங்கிறது ப்ளஸ் ஐ. ஓகே, ஸோ நமக்கு தேவையானதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து என்னது நாம் வந்து ஆர்கன் தளத்தில் இதை குறிக்கலாம்.
ஆர்கன் தளம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கிராஃப் ஷீட் தான். ஓகே, ஸோ இதில் இசட் அப்படிங்கிறது என்னது? இங்கே இரண்டு கூட்டல் மூணு, அதாவது என்னது? எக்ஸ் ஆக்சிஸில் ரெண்டு, ஒய் ஆக்சிஸில் மூணு. ஏன்னா வந்து இது வந்து மெய்யெண், ஸோ எக்ஸ், இது வந்து கற்பனை எண் ஒய். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? எக்ஸில் ரெண்டு இருக்கணும், ஒய்யில் மூணு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து என்னது? இசட். ஓகே, அதுக்கப்புறம் இசட் ஒன்றுங்கிறது என்னது? ஐஇசட், அதாவது அது வந்து மைனஸ் மூணு கூட்டல் ரெண்டு ஐ. எக்ஸில் வந்து என்னது? மைனஸ் மூணு இருக்கணும், ஒய்யில் வந்து ரெண்டு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து இசட் ஒன். அப்புறம் இசட் டூ அப்படிங்கிறது என்னது? இசட் பிளஸ் ஐஇசட். அதுக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது அப்படின்னா மைனஸ் ஒன்று கூட்டல் அஞ்சு ஐ, அதாவது எக்ஸில் வந்து மைனஸ் ஒன்று, ஒய்யில் வந்து அஞ்சு. ஸோ எக்ஸில் மைனஸ் ஒன்று, ஒய்யில் அஞ்சு. ஸோ இங்கே தான் இசட் டூ, அதாவது இசட் பிளஸ் ஐஇசட். அதுக்கப்புறம் இசட் த்ரீ அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஐஇசட். அதனுடைய மதிப்பு வந்து என்னது? மூணு மைனஸ் ரெண்டு ஐ, அதாவது எக்ஸில் வந்து மூணு, ஒய்யில் வந்து மைனஸ் ரெண்டு. ஸோ இதுதான் வந்து மைனஸ் ஐஇசட். அதுக்கப்புறம் இசட் மைனஸ் ஐஇசட் அப்படிங்கிறது என்னது? அஞ்சு பிளஸ் ஐ, அதாவது எக்ஸில் வந்து அஞ்சு, ஒய்யில் வந்து ஒன்று. ஸோ இங்கே அஞ்சு, இங்கே ஒன்று. ஸோ இதான் வந்து இசட் ஃபோர். இசட் ஃபோருங்கிறது என்னது? Z minus I Z. So இதை தான் வந்து ட்ரா பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.